ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ பார்க்கலாம். அத்தியாயம் 22. என்னடா கிடைச்சாலா? நான் விசாரிக்க சொன்னேனே, விசாரிச்சியா? தலைவா, நீ சொன்ன மாதிரி ஃபோட்டோவை காட்டி ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அங்கே இருக்கிற வாட்ச்மேன் பார்த்ததா சொல்கிறான். ஆனால் அவனுக்கு சரியாக தெரியல. என்னடா உளர்ற, பார்த்தா சொல்கிற அப்புறமா தெரியலங்கிற. ஆமாம் தலைவா, அவன் சரியான தண்ணி வண்டி போல இருக்குது. அந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இந்த காம்பவுண்டுக்குள்ளே பார்த்தேன்னு கதை சொல்கிறான். ஆனால் அதுக்கு பிறகு அந்த பொண்ணை பார்க்கலன்னு சொல்கிறான். ஒன்றும் புரியல தலைவா. எனக்கு தெரியாதுடா, அவள் இங்கேருந்து ஆகணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் என் கையில் அவள் மாட்டணும். அவளுக்காக இங்கே நான் காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? தலைவா, நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே? என்னடா சொல்லு. நீங்கள் இருக்கிற உயரத்துக்கு இதெல்லாம் தேவையா? என்னடா உளர்ற? பின்ன ஊர் சனமே நம்மளை பார்த்து பயந்து நடுங்குது. உங்களுக்கு கிடைக்காத பொண்ணா இவ? இல்லாட்டி இன்னொருத்தி, இவளை விட அழகான பொண்ணுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க தலைவா. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து ஓகே பண்ணுங்க. அதை விட்டுட்டு இவ தான் வேணும்னு பேச பேசவே பலார் என்று அறைந்திருந்தான் சத்யா. என்னடா அவளை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு நேற்று நான் பார்க்கல. என்னோட சின்ன வயசுலேருந்து அவளை ரசித்து ரசித்து வளர்ந்தவன்டா நான். அவள் என் கண்ணை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு நினச்சி அவளை கல்யாணம் பண்ணுறதுக்காகவே அவள் அப்பனுக்கு பணத்தை கொடுத்து எவ்வளவு செஞ்சுருக்கிறேன். அவ்வளோ அசால்ட்டாக விட்டுடுவேன்னு நினைக்கிறியா? அவள் தைரியசாலிடா. என் முகத்தை பார்த்து என் கண்ணை பார்த்து பேசுகிற ஒரே தைரியமான பொண்ணுடா அவள். எனக்கு அவள் தான் வேணும். இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. இன்னும் நல்லா விசாரி, நிச்சயமாக ஏதாவது ஒரு இடத்துல மாட்டுவா. எங்கே இருக்கிறான்னு தெரியட்டும். அடுத்த நிமிஷம் அந்த இடத்துக்கு போய் அவளை நான் தூக்குறேன் என்று கோபமாக சொல்ல ஒவ்வொருவரும் வாய்க்குள் முணுமுணுத்தபடியே நகர்ந்தனர். ஐயோ, தலைவருக்கு என்னமோ ஆயிடுச்சு. காதல் வந்ததுனாலும் வந்துச்சு, இப்படி அலையிறாரு. எங்கே தான் போய் தொலைஞ்சாலோ. இந்நேரம் கல்யாணம் பண்ணி இருந்தா அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு. இந்த மாதிரி போச்சுன்னா அவ்வளவுதான். நம்ம மேலே இருக்கிற பயம் மரியாதை எல்லாமே போயிடும். நம்ம மேலே பயம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இங்கே வாழவே முடியாது. ஈஸியாக தூக்கி வீசிடுவாங்க. ரோட்டில் தான் நிற்கணும். இதை சொன்னால் இந்த ஆளுக்கு புரியுதா என்னமோ தெரியலையே என புலம்பியபடியே நகர்ந்தனர். அதே நேரத்தில் சத்யாவிற்கு அருகே அவனுடைய தோழன் வந்து மெல்ல பேச்சு கொடுத்தான். சத்யா சத்யா என்று கூப்பிட, என்னடா சொல்லு, நீ பண்ணுறது உனக்கே ஓவராக தெரியலையா? நீ எதுடா ஓவரு? ஆசைப்படுற பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதா? ஐயோ இல்லை சத்யா, கட்டாயமாக கல்யாணம் பண்ணிக்கணும், அதெல்லாம் தப்பு இல்லை. இப்போ எதுக்கு ஓவர்னு கேட்குற? நீ இப்போது நடந்துக்கிறது ரொம்ப ஓவரா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நமக்கு பலமே நம்ம மேலே வச்சுருக்கிற பயம்தான். மக்கள் நம்மளை பார்த்து பயந்தா மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல இருக்க முடியும். இல்லைன்னா ஜெயிலுக்குள்ளே தான் போகணும். நீ நடந்துக்கிறத பார்க்கும்போது எனக்கே பயம் வருது. நம்ம தொடர்ந்து இங்கே இருக்கணுமா இல்லையான்னு.
இங்கே பாரு, இந்த வேலையெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் அவளை கல்யாணம் பண்ணி இருந்தால் என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிற? அடுத்த 3வது மாதமும் அவள் இந்த பக்கமே வரவிடாமல் என்னை மாற்றி இருப்பாள். அவள் சொன்ன பேச்சை கேட்டுட்டு நானும் நாய்க்குட்டி மாதிரி அவள் பின்னாடி போயிருப்பேன். எப்போவோ முடிவு பண்ணினது தான். அவளை கல்யாணம் பண்ணினா இந்த ரவுடிங்கிற இந்த இமேஜ் எல்லாம் எனக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். டேய் என்னடா உளறிக்கிட்டு இருக்கிற? நீ பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை. நம்ம கொஞ்சம் இதிலிருந்து விலகி வர்றது தெரிஞ்சால் நம்மளை விட்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறியா? ஊரை சுற்றி எக்கச்சக்கமாக நம்ம பேரில் எதிரிகளை தாண்டா உருவாக்கி வச்சுருக்கிறோம். நம்மளை பார்த்தாலே எப்படா சிக்குவான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கடா. சும்மா கதை சொல்லாத, அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு அடுத்தபடியாக யார் யார் இருக்கிறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாருக்கிட்டையுமே நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். எல்லாருக்குமே தெரியும் இதை முதல்ல விட்டுட்டு நான் போயிடுவேன்னு. அதனால தான் எல்லோரும் என்னை ஈஸியாக விட்டு வச்சுருக்காங்க. என்னமோ நீ சொல்கிற, எனக்கு தான் நம்பிக்கை வரலை. எனிவே தேடுறோம், வேற என்ன பண்ண என்று சொன்னபடி நகர அவனோ அணுவின் நினைவோடு இருந்தான். அணுவின் முகம், கண்கள், அவளுடைய சிரிப்பு என ஒவ்வொன்றாக அவன் மனக்கண் முன்னால் வந்து சென்றது. எப்படி இவ்வளவு அழகோட புத்திசாலித்தனமாக இருக்கிற, ஈஸியாக கண்ணு முன்னாடி காணாமல் போயிட்டல்ல. என்னால் இந்த நிமிஷம் கூட நம்ப முடியலை. என் கையில் சிக்குவியா மாட்டியா எதுவுமே தெரியலை. ஆனால் நீ எனக்கு வேணும். நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது. உனக்காக நான் இங்கே ஒருத்தன் உயிரோடு இருக்கிறேன். என் மனசு அணு அணுன்னு துடிச்சிக்கிட்டு இருக்கு. அது உனக்கு ஏன் தெரியலை? என் காதல் உனக்கு கடைசி வரைக்கும் புரியாதா? நான் என்ன பைத்தியக்காரனா? நான் மட்டும்தான் உன் மேலே உயிரையே வச்சிருக்கிறேன். உனக்கு என் பேரில் எதுவுமே இல்லையா? தன்னை போல பேசியவன் மேலும் சிலருக்கு ஃபோனில் அழைப்பு விடுத்தான். என்ன சத்யா, நீ சொல்லி நாங்கள் கேட்காம இருப்போமா? நீ சொன்ன நேரத்துலேருந்து ஒவ்வொரு இடமா நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் சென்னையில் தாண்டி வெளியூருக்கு அன்னைக்கு என்னென்ன பஸ் போச்சு, ரயில்வே ஸ்டேஷனில் யாராவது பார்த்தாங்களா, இது எல்லாமே விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆளுங்க தான் எல்லா பக்கமும் இருக்கிறாங்களே, ஆனால் இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. அது எப்படி காணாமல் போக முடியும்? ஒருவேளை அந்த பொண்ணு இறந்துட்டாலோ? சேச்சே, வாய்ப்பே இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. நீ இது மாதிரி எல்லாம் பேசாத. ஒழுங்காக விசாரிக்கணும்னா விசாரித்து சொல்லு, இல்லைன்னா மூடிக்கிட்டு பேசாமல் இரு, நான் தேடிக்கிறேன். தப்பாக யாரும் எந்த தகவலும் சொல்லக்கூடாது என்று ஃபோனை வைத்தான். அதே நேரத்தில் இவளை பற்றி சத்யா புலம்பிக் கொண்டிருக்க அங்கே அவளுக்கோ புரை ஏறியது. பார்த்து பார்த்து என்ன கரெக்டாக சாப்பிட மாட்டியா? ஒழுங்காக சாப்பிடு. சின்ன பிள்ளை மாதிரி அப்படி அப்படியே முழுங்குறதா? இப்போ பாரு புரை ஏறுது. ஏதாவது ஆனால் என்ன பண்ண? பேசியபடியே தண்ணீரை அவளுக்கு அருகே நகர்த்தி வைக்க thank you என்று நீரை இறங்கினான். என்னடா ஃப்ரெண்டு மாதிரி பேசிக்கிறீங்க என்று தாத்தா சந்தேக குரல் கொடுக்க, ஐயோ இல்லை தாத்தா, இது வழக்கமாக யாராவது ஹெல்ப் பண்ணினா உடனே thanks சொல்லுவோம் இல்லையா, அந்த thanks. ஆமாம், இப்போ தான் நானும் யோசிக்கிறேன், இவருக்கெல்லாம் எதுக்காக thanks சொல்லணும்? Thanks வாபஸ் எடுத்து கொடுத்ததுக்கு கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை. நான் உங்கள் மனைவி இல்லை, என்ன பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தானே என்று சொல்ல, ஆமாம்மா இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஒழுங்காக ஒரு சாதத்தை எடுத்து வாயில் வச்சு சாப்பிடக்கூட தெரியல, வந்துட்டா என்று சொல்ல, பாருங்க தாத்தா, எப்போ பார்த்தாலும் இவருக்கு இதே பொழப்பா போச்சு, எப்போ பாருங்க என்னை கிண்டல் பண்ணுறதே வேலையாக வச்சிருக்கிறாரு. கிண்டலா? கிண்டல் பண்ணுற அளவுக்கெல்லாம் நீ ஒருத்தி கிடையாதுமா, நீ பண்ணுறத தான் நான் சொன்னேன். இதையெல்லாம் கிண்டல்னா அப்போ கிண்டலை என்னன்னு சொல்லுவேன் என்று சொல்ல, பாருங்க தாத்தா என்று சண்டைக்கு நின்றாள் அனு. இருவரின் செல்ல சண்டையை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தார் தாத்தா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, ரெண்டு பேரும் பார்க்கும்போது அத்தனை சந்தோஷமாக இருக்குது. பேரனுக்கு ஏற்ற பேத்தி, பேத்திக்கு ஏற்ற பேரன். ஒருவேளை நான் தேடி இருந்தால் கூட இது போல் ஒரு பொண்ணு கிடச்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஆமாம்மா, அதை சொல்லியே ஆகணும். இது போல் ஒரு பொண்ணை நீங்கள் தேடி கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எனக்கும் அவளுக்கும் அவ்வளோ ஒற்றுமை. என்னன்னு சொல்கிற என்று கேட்க, ஆமாம்மா அதுதான் உலகம் அறிஞ்ச ரகசியமாச்சே, அதை வேற என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுவீங்களா என்று கேட்க இன்னமும் சிரித்தனர். விளையாட்டு பிள்ளைங்களா இருக்கிறீங்க என்றவர் கௌதமை பார்த்து, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்டா. உனக்கு என்னைக்கு கல்யாணம் ஆச்சுதோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு அத்தனை ஹாப்பியாக இருக்குது. முன்னாடியெல்லாம் இங்கே வர யோசிப்பேன். நான் தான் அடிக்கடி ரொம்ப கவலையாக உன்னை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். என் பேரன் ஒருத்தன் இருக்கிறான், என் கூட தங்குறதுக்கு கொடுப்பனை இல்லைன்னு நினைப்பேன். நீ கல்யாணம் பண்ணின பிறகு அடிக்கடி இங்கே வர்ற, அதை நினைக்கும் போது எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்குது. இதை ஏன் முன்னாடியே யோசிக்கலையான்னு நினைக்கிறேன் தெரியுமா? சரியாக போச்சு. இப்போ என்ன தாத்தா, எனக்கு வயசாயிடுச்சு. முன்னாடினா எப்படி 4-5 வருஷத்துக்கு முன்னாடியா? என்னோட 18வது வயசுலையா கல்யாணம் பண்ணிச்சு வச்சிடுவீங்களா நீங்கள் என்று கேட்க, எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்லாதடா, சீக்கிரமாக எனக்கு ஒரு கொள்ளு பேரனையோ பேத்தியையோ பெற்று கொடுக்குற வழியை பாருங்க என்று விட்டு நகர, தாத்தா நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கும் என்று சொன்னவன் என்ன அனு அப்படித்தானே என்று கூற அதிர்ச்சியாக அவனை பார்த்தாள் அனு.